இருக்கு.
இன்னும் குடி
இங்க இங்க வச்சிருங்க.
இந்த அங்க முன்ன வச்சுங்க.
சாவியெல்லாம் கிடக்கும் அங்க வைங்க என்னான்னு சொல்லுங்க.
அந்த அது முன்ன வைங்க. அந்த
சரி,
யார் பணம் வச்சிருக்கல?
அந்த இருக்க முன்ன அங்க பிள்ளைகளுக்கு வச்சிருக்கோம்.
பழம் ஐயா யாரோ கொண்டு வந்திருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த கொஞ்சம் எண்ணெயா நெய்யா ஊற்றிருங்க மாமா. நெய் இருக்கா? இந்த நல்லெண்ணெய் ஊற்றிருங்க.
இந்த நல்லெண்ணெய் ஊற்றுமா, அதில் எண்ணெய் ஊற்று.
கொண்டாங்க, எண்ணெய் ஊற்றுவோம்.
அரை இது ஊற்றுங்கண்ணே.
ஆ சரி
கொண்டாங்கம்மா. ஐயா அவங்க கொடுக்கறத அப்படியே எடுங்க.
இந்தாங்க, இது
எடுத்து வேங்க வாங்கி வைக்க மாதிரிண்ணே. ஓம் நம சிவாய.
சரி, கொடு கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
இங்கே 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 எடுங்க ரீசா.
நமச்சிவாய். அது மேக்க எடுங்க.
ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்
நமச்சிவாய் நமச்சிவாய். திறந்தாங்க. நமச்சிவாய்.
இல்லை போதும், அப்புறம் அங்கே ஊற்றிக்கலாம்.
போதுமா? சரி.
ஆ பாதி வந்து ஊற்றுங்க, அப்புறம் சிந்தும் பிறகு.
ஆ சரி.
சிந்து அதுக்கு தான் கார்ட்டை ஊற்றிக்கலாம்.
ஆ இங்கே இந்த அம்மா எடுத்து எடுங்க. ஓ நம சிவாய. திரி எடுத்து மாற்றிருங்க மாமா. அதில் ஒரு திரி பாய் திரி இருக்கு.
சரி. ஆ சரி. எப்படி
இங்க வச்சிருக்கேன், அது நிறைய தான் இருக்கு.
அந்த திரி எடுத்து எடுத்து கையில் கொடுத்துருங்க, அவர் மாற்றிடுவார்.
இது?
அடுத்து அடுத்ததுக்கு
இதுக்கு வேண்டாமா?
தள்ளி உட்காந்துருக்காங்க.
இதுக்கு போதும்
இது போதும்.
அது போதும், அது போதும்.
நினைக்கிறேன்.
பிறகு அங்கே வந்து மாற்றி போடுவோம்.
அங்கே போய் இதை மாற்றிடுவோம்.
மாத்தி மாத்திக்கோ.
வெயில் என்ன வெயில்?
வெயிலாக இது என்ன?
ஆ ரொம்ப
இந்த வெயிலுக்கு மழை வந்து அருகில் தண்ணி வரக்கூடாதா?
இந்த
இவன்ட்ட சொல்லு, மழையை வராம பிடிச்சி வச்சிருக்காரு.
அதை
நீங்கள்
மழை வர முடியாது.
பன்னெண்டாம் தேதிக்குள்ள வேண்டாங்க. இந்த பன்னெண்டாம் தேதிக்குள்ள வரும்னாப்ல வரும், பார்ப்போம்.
எங்களை மாத்தியாச்சு அப்படி பார்த்தா வேற தட்டி வேற எடுத்து வந்தேன்.
இந்தாங்க இந்தாங்க.
அப்படியா? பரவாயில்லையா?
அப்படி நீ கங்கு நல்ல கங்கு எடுத்துட்டா.
அழகான கங்கரை எடுத்துருவாங்க. இங்க இருங்க, அவர் அழகாக இருக்கணும்.
சிவா
அப்படி ஜம்முன்னு கொஞ்சம் செல்லு சூன் பண்ணி எடுத்துடக்கூடாது. என்ன அப்படி அழகாக அப்படி கொண்டு வாங்க. அப்படி அப்படி பாறைக்குள்ளே இருக்க மாதிரி. ஓ நம சிவாய.
சாம்பிராணி போடுங்கண்ணே.
ம் அல்ல போ கொடுக்குது
இன்னும் வரேன் ஒரு நிமிஷம். ஆ
மேலே யாவும்.
மேல உள்ளது மேல.
ஆ ஓ நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
நமச்சிவாயா, ஓம் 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 நமச்சிவாயா,
சுத்தி எடுங்க.
ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் நமச்சிவாயா.
ஆ, தேவாரம். தேவாரம்.
சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றே நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் நின்கழல் தொழுதெழுவேன். கலதலில் அமுதோடு கலந்த நெஞ்சை விடலில் அடைக்க வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டமுழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க் அரியோய் நீ, வேண்டி என்னை பணிக்கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. கச்சர் விளங்கும் கற்பக கனியே, கடையிலா கருணைமா கடலே, மற்றவர் அறியா மாணிக்க மலையே, மதிப்பொரு மணமணி விளக்கே, செற்றோர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரேன் கண் குளிர்ந்தனவே. வாளுக்கு பாலகன் வேண்டிய பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றோ செய்தோன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் வந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே. இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே வல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
ஆ, எடுத்தாச்சுமா, எடுத்தாச்சுமா.
பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அகத்தீஸ்வர பெருமானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஆ, போதும்.
ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் நமச்சிவாயா.
சிவாய. ஆ, அப்படி தேவன், அப்படி அப்படி எடுங்க.
இப்படி வந்துடுது.
இந்த ஒரு ஒரு சீப்பு தான் கொடுத்துருங்க.